வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இது ஐயா வந்து யூடியூப்பில் பார்த்தேன். அதில் என்ன பார்த்தேன்னா, அகம்புறம் பார்த்தேன். ம முதல்ல வந்து மனசு தான் தெரியும், மனசுக்குள்ளே ரெண்டு இருக்குன்னு சொன்னாங்க, thought அண்ட் திங்கிங்கு. அப்போ தான் நான் யோசித்தேன், ஓஹோ, தாட்டுன்றது நம்ம நமக்குள்ளே தான் இருக்கும், திங்கிங்கன்றது நமக்கு தேவை இருக்க போது தான் நம்ம திங்க் பண்ணிவிட்டு வேலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ அதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் சந்திரசேகர் ஐயா வந்து அது ரொம்ப டீட்டெயில்டாக அதுக்கு வந்து அது சைக்கலாஜிக்கல் வேர்ல்டு ஒன்று இருக்குது, ஃபிசிக்கல் வேர்ல்டு ஒன்று இருக்குது, கான்ஷியஸ் வேர்ல்டு ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அது எல்லாமே இந்த தியா தியான முகாமில் வந்து அது வந்து ஒன்று ஒன்றும் டுவெல் மெடிடேஷன்ஸும் கூட நல்லா உணர்ந்த முடியுது. அது லைஃப்பில் கூட நமக்கு ரொம்ப தேவை, அப்ளை பண்ண அது ஈஸியாக இருக்குது. இப்போ அது புரிஞ்சதுக்கப்புறம் அதே வந்து நம்ம சென்சஸ் வந்து நம்ம டேக் கேர் பண்ணது மாதிரி இருக்குது. எப்போ அப்சர்வ் பண்ணுறோமோ அது கவனித்த போது அப்போ அது வாழ்க்கையில் வந்து நமக்கு ஈஸியாக இருக்குது பண்ணுறதுக்கூட. இது நேற்று கூட நான் போயிட்டே இருந்து மழை நிறையா வந்துகிட்டே இருக்குது. நான் வந்து ஐயா சொன்ன மாதிரி டென் ப நைன்ட்டி பர்சன்ட் நமக்குள்ளே இருக்கலாம், டென் பர்சன்ட் வெளியில் பார்த்தா போதும் போது இந்த சைடு இந்த சைடு நல் நிறைய மழை வந்துச்சு, தண்ணி சீட்லெல்லாம் வந்துச்சு, தெரியல எனக்கு, என் மேலே பட்டல இருந்தது, அது எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகலை. அந்த டிரைவரே வந்து ஷட்டர்ஸ் போடுறாங்க, ஓ தண்ணி வந்துச்சா அப்புறம் சைடில் பார்த்தேன் நான். ஏன்னா அந்த நெம் எவ்ரி செகண்ட் நம்ம வந்து அமைதி அமைதி கொண்டு வர்றதுக்கு இந்த தியானத்துகள் ரொம்ப யூஸ் ஆகுது. ஆனால் டிஸ்டர்ப் ஆகும், டிஸ்டர்ப் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது என்ன நடக்கிறது உள்ளேன்னு சொல்லும்போது, அதை அப்சர்வ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது. அதில் வந்து ரிலீஃப் ஆகுது தான். ரிலீஃப் ஆயிடுச்சுன்னா நம்ம ரிலாக்ஸ் ஆகலாம். நிறையா கூட சொல்லி கொடுத்துட்டாங்க ஐயா, இப்படி இப்படி எடுத்துகிட்டு அது அந்த நமக்குள்ளே எதிரிகள் இருக்காங்க போது பிடிக்கும் போது நமக்கு யாருமே ஞாபகம் வர வராது. பிடிக்காத போது தான் நம்ம என்ன பண்ணுவோம் மனசில் அது வந்து அப்சசிவ் திங்கிங் மாதிரி நம்ம உள்ளே போட்டுக்கும் போது தான் அதுதான் நமக்கு உணர்வு உணர்ச்சியை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கிறோம். நல்லது நடந்தாலும் கூட வெளியில் நம்ம மைண்டுக்குள்ளே அந்த இருக்கும்போது நம்ம பீஸாக இருக்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல. அந்த நிம்மதிக்காக தான் இதெல்லாம் தேடி தேடிட்டே இருந்தோம். ஆனால் நமக்குள்ளேயே அந்த சொல்யூஷன் இருக்குது. ப்ராப்ளம் வெளியில் இருக்கும், சொல்யூஷன் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும்னா அது ப்ராப்ளம் நிறைய டைம் ஒரு பத்து தடவை யோசிக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா அந்த சஃபரிங்காக நமக்குள்ளே ஸ்டாக் ஆகுது. அந்த அதுதான் நமக்குள்ளே பிளாக்ஸ் மாதிரி நம்ம அதில் வெளியில் வர மாதிரி நம்ம பாடிக்குள்ளே கூட அது போகிற மாதிரி தெரியுது. அதுக்குள்ளே அதுக்கு ஆன்சர் இந்த டுவெல் தியானங்கள் பண்ணும்போது நமக்கு எல்லாமே அந்த ஃப்ரீ ஆகுது. எதிரிகள் இருக்காங்கன்னு சொல்லும்போது உணர்வு தான் அந்த எதிரியாக நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு தாட்டாக வச்சுருக்கிறோம். அந்த thought என்னன்னா நமக்குள்ளே அது இந்த எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் போது நமக்கே அது ஹெல்ப்ஃபுல் ஆகுது, நம்மையே ஹீல் பண்ண மாதிரி இருக்குது. அந்த உணர்வில் இருக்கிற என்ன நெகட்டிவ் தாட்ஸு என்னென்ன வச்சுருக்கிறோமோ அதுக்கெல்லாம் சால்வேஷன் கிடைக்குது. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஐயா, ரொம்ப நன்றி. ஏன்னா அது தியானம் தியானம் அண்டு தியானம் தியானம் ரெண்டுத்துக்கு என்னென்னா நம்ம ஈஸியாகவே நம்ம மனசில் ஹாப்பினஸ் கொண்டு வர்றதுக்கு தான் ரெண்டு ரெண்டு சேர்த்து வச்சுருக்காங்க ஐயான்னு சொன்னாங்க. எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
Bhagavath மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.